என்னடா தட்டையும் சிசரையும் காமிக்கிறேன்னு நினைக்கிறீங்களா ஃப்ரெண்ட்ஸ்? இன்றைக்கி பூக்கள் அறுவடை தான் பண்ண போகிறோம். மாடி தோட்டத்துக்கு வந்துட்டேன். தட்டையும் சிசரையும் எடுத்துக்கிட்டு ஃபஸ்ட்டு சேப்புலேருந்து ஆரம்பிக்கலான்னு சொல்லிட்டு சேப்பு கலர் ரோஜா தான் பறிக்க போகிறேன். சேப்பு மஞ்சள்லன்னு ஆரம்பிக்கணும்னு ஆசை, அதனால தான். ஏன்னா நான் போகக்கூடியது இன்றைக்கி ஒரு பூஜை, கடை பக்கத்தில் ஒரு வீட்டில் பூஜை பண்ணுறாங்க. சரி, அதுக்கு வேண்டி கூப்பிட்டுருந்தாங்க. அதுக்கு போகிறதுக்கு வேண்டி தான் பூக்கள் நம்ம வீட்டு மாடி தோட்டத்தில் உள்ள பூக்களாக இருக்கணும்னு நினச்சிக்கிட்டு பூக்களை பறிச்சுக்கிட்டு இருக்கேன். அதனால தான் மங்களகரமாக இருக்கட்டும்னு சொல்லிட்டு சிவப்பு மஞ்சள்லேருந்து ஆரம்பிச்சிட்டேன் ஃபஸ்ட்டாயிட்டு. அழகாக இருந்துச்சு. நம்ம மாடி தோட்டத்தில் பூத்துருக்கிற நல்ல நல்ல பூக்களை பார்த்து தான் ஃப்ரெண்ட்ஸ் நான் பறித்து எடுத்துக்கிட்டேன். வெத்தலை பாக்கு, அது தேங்காய், ஊதுபத்தி எல்லாம் கடையிலேருந்து வாங்கிட்டு போகிறோம். பூ நம்ம மாடி தோட்டத்தில் இருக்கிற பூவை கொண்டு போய் எடுத்துகிட்டு போகக்கூடிய டைம் எனக்கு அவ்வளோ சந்தோஷமாக இருக்கும். எல்லா வருஷமும் கூப்பிடுவாங்க, இந்த வருஷம் கூப்பிட்டேன். ஆனால் எடுத்துகிட்டு போகக்கூடிய டைம் நான் பூவை பூஜைக்கு நான் போடக்கூடிய டைமும் அவங்களுக்கு தெரிஞ்சிடும். என் மாடி தோட்டத்தில் உள்ள பூக்கள்னு அவங்களுக்கு தெரிஞ்சிரும். இவ்வளோ செடி வச்சிருக்கியா, இவ்வளோ பூக்கள் உன் மாடி தோட்டத்தில் பூக்குதான்னு சொல்ல அவங்க கேட்கக்கூடிய டைம் அதில் அது ஒரு தனி சந்தோஷம் எனக்கு. எல்லாம் அழகழகான கலராக பூத்துருக்குது. கல்கத்தா ரோஸ் ஃப்ரெண்ட்ஸ் கொத்தா பூத்து நிற்கிது. அழகான எல்லாத்தையும் பறித்து எடுத்துக்கிட்டேன். தட்டு நிறைய எனக்கு பறித்து பறித்து நான் தட்டில் வச்சு அழகு பார்த்துக்கிட்டு தட்டு ஃபுல்லாக பறிக்கணும்னு சொல்லிட்டு தான் எங்கெல்லாம் இருக்குன்னு சொல்லிட்டு தேடி தேடி நான் பறிச்சுக்கிட்டு இருக்கேன். பூஜைக்கு போயிட்டேன். பூஜைக்கு போயிட்டு நான் எடுத்து நான் ஒவ்வொன்றையும் நான் எடுத்து பூஜைக்கான பொருளை நான் எடுத்து கீழே வைக்கக்கூடிய டைமு எனக்கு அந்த பூக்களை எனக்கு கையில் தந்து தான் அந்த சாமி ஃபோட்டோ முன்னுக்கு வைக்க வச்சாங்க. எனக்கு அது ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு. என் கையில் வாரி கொடுத்து, என் மாடி தோட்டத்தில் உள்ள பூவை என் கை ஃபுல்லாக வாரி கொடுத்து அது போட வச்சது எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு. அதை விட மெயின் சந்தோஷம் என்னென்னா, கையில் வாரி போட்டுக்கிட்டு மிச்சம் உள்ள பூவை வச்சுட்டாங்க. எதுக்குன்னு கேட்டால் மஞ்சள் குங்குமம் கொடுக்கக்கூடிய டைம் தட்டில் வச்சு கொடுக்கறதுக்கு வேண்டி இருக்கட்டும்னு சொல்லிக்கிட்டு அதை தனியாக எடுத்து வச்சுக்கிட்டாங்க. அதெல்லாம் பார்க்கக்கூடிய டைம் எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குங்க. மாடித்தோட்டம் வைக்கிறது இதுக்காகவா அப்படிங்கிற ஒரு சந்தோஷம் எல்லாம் எனக்கு அப்போ கொடுத்துச்சு. கொத்து கொத்தா பூத்திருக்க கொடி ரோஸு இடையில சொல்லாமலும் இருக்க முடியல. ஏன்னா அவ்வளோ அழகாக பூத்து நிற்கிது பார்த்தீங்களா. அதுலேயும் நல்லா பூத்திருக்க பூக்களை பார்த்து தான் ஃப்ரெண்ட்ஸ் நான் எல்லாத்தையும் பறித்து எடுத்துக்கிட்டேன். எல்லாத்தையும் பறித்து எடுத்துகிட்டு எல்லா வாட்டியும் எனக்கு செம்பருத்தி பூ அடுக்காக பெரிய அழகாயிட்டு பெரிய அடுக்காயிட்டு கிடைக்கும். ஆனால் இந்த வாட்டி செம்பருத்தி அடுக்காக கிடைக்கல, ஒத்தடுக்கு செம்பருத்தி தான் கிடச்சிச்சு. லாஸ்ட்டாக ஒத்தடுக்கு செம்பருத்தியும் பறித்து எடுத்துக்கிட்டேன். இது மிட் நைட் ப்ளூ கொத்தா மொட்டு வச்சிருக்கதை நான் காமிச்சிருப்பேன். இப்போ பூ பூத்து நிற்கிது, மொட்டாயிட்டு அழகாயிட்டு கொத்தாயிட்டு. அதுலேருந்து அழகான பூக்கள் எல்லாம் பறித்து எடுத்துக்கிட்டேன் ஃப்ரெண்ட்ஸ். ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு. மஞ்சள் குங்குமம் கொடுக்கக்கூடிய டைம் எனக்கு தந்த மஞ்சள் குங்குமம் தந்த இதுலேயும் என்னோட மாடித்தோட்ட பூக்களை தான் வச்சு எனக்கு தந்தாங்க. வெத்தலை பாக்கோடி சேர்த்து என் கையில் தரக்கூடிய டைம் எவ்வளோ சந்தோஷமாக இருந்துச்சு. என் மாடி தோட்டத்தில் உள்ள பூ எனக்கு வந்தது. ரொம்ப சந்தோஷம் ஃப்ரெண்ட்ஸ். இந்த வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள்.